அம்மை அப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது திருப்பூர் மாவட்டம் குண்டடம் என்னும் பகுதியில் உள்ள கொங்கு வடுகநாத பைரவர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவில் மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோவிலாகும். அதாவது ஆயிரத்தி எழுநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட பழைய சிவன் கோவில் ஆகும். இந்த கோவிலில் மூலவராக விடங்கீஸ்வரரும் மற்றும் உடனராக தாய் விசாலாட்சியும் வடுகநாத பைரவரும் இங்கே நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். இந்த கோவிலுக்கு என்று சுவாமி கிருபானந்த வாரியார் ஒரு அழகிய பொன்மொழியை நமக்கு கூறி இருக்கின்றார். அதாவது, காசு இருப்பவர்கள் காசிக்கு போங்கள், காசு இல்லாதவர்கள் குண்டடம் கொங்கு வடுகநாதர் கோவிலிற்கு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் தான் இங்கு விடங்கீஸ்வரராகவும், காசி விசாலாட்சி தாயார் தான் உடனராக இங்கு விசாலாட்சியாகவும், காசியில் உள்ள பைரவர் தான் இங்கு வடுகநாத பைரவராகவும் நமக்கு எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார் என்பதற்காக சுவாமி கிருபானந்த வாரியார் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த கோவிலிற்கு என்று வரலாறும் உண்டு. இப்போ இந்த கோவிலின் வரலாறு என்னவென்று பார்க்கலாம். முந்தைய காலகட்டத்தில் இந்த பகுதியில் அரச மரம் மற்றும் இலந்தை மரம் அதிகமாக இருந்துள்ளது. ஆள் நடமாட்டம் இல்லாமல் அடர்ந்த காடாக இந்த பகுதி இருந்து வந்துள்ளது. அப்போது விடங்கி என்கின்ற முனிவர் ஒருவர் குடிசை அமைத்து அந்த குடிசையில் சிவனை நோக்கி தவம் செய்து வந்துள்ளார். அப்போது கீச்சகன் என்ற ஒரு மிகப்பெரிய அரக்கன் அந்த பகுதியில் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்துள்ளான். விடங்கி முனிவரை பார்த்த அரக்கன் அவர் தவத்தை கலைக்கவும் அவரை தாக்கவும் முற்பட்டுள்ளான். இதை உணர்ந்து கொண்ட விடங்கி முனிவர் அவர் தவம் செய்தபடியே காசியில் உள்ள விஸ்வநாதரிடம் தம்மை காப்பாற்ற வேண்டும் என்று முறையிட்டுள்ளார். உடனே காசி விஸ்வநாதர் காசியில் உள்ள வடுக பைரவர் என்கின்ற பைரவரை கூப்பிட்டு, குண்டடத்தில் விடங்கி முனிவர் என்னை நோக்கி தவம் செய்துள்ளார். அவரை கீச்சகன் என்கின்ற மிகப்பெரிய அரக்கன் தொந்தரவு செய்து அவரை தாக்க வருகின்றார். நீ சென்று அங்கே அவருக்கு காவலாக இருக்க வேண்டும் என்று காசி விஸ்வநாதர் பைரவரை குண்டடத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். குண்டடம் வந்த பைரவர் கீச்சக அரக்கனை வதம் செய்து அவனை கொன்று விடுகின்றார். பின் விடங்கி முனிவரின் தவம் கலையும் வரை அவருக்கு காவலாக அங்கேயே ஒரு இலந்த மரத்தின் அடியில் பைரவர் தங்கி விடுகின்றார். தவம் முடிந்த விடங்கி முனிவர் அங்குள்ள பைரவரை பார்த்து அவருக்கு நன்றியும் தெரிவித்து அவர் காசி விஸ்வநாதரை மனதில் நினைத்து, நான் சிவபூஜை செய்வதற்கு காசியிலிருந்து ஒரு லிங்கம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். அவர் வேண்டுதலுக்கு இணங்க காசியிலிருந்து ஒரு அழகிய சிவலிங்கம் அவர் முன் சுயம்பாக தோன்றுகிறது. அந்த சிவலிங்கத்துக்கு விடங்கி முனிவர் சிவபூஜைகள் செய்கின்றார். விடங்கி முனிவரால் சிவபூஜை செய்யப்பட்டதால் அந்த சிவலிங்கத்துக்கு விடங்கீஸ்வரர் என்று பெயரும் வந்துள்ளது. இலந்தை மரத்தடியில் அமர்ந்திருந்த பைரவருக்கும் அந்த விடங்கீஸ்வரருக்கும் தாய் விசாலாட்சிக்கும் சேர்ந்து ஒரு சிறிய கோவிலை விடங்கி முனிவர் கட்டுகின்றார். விடங்கி முனிவரால் கட்டப்பட்ட கோவில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி என்பதால் அந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள் யாரும் வராததாலும் அந்த கோவிலை யாரும் கண்டு கொள்ளாததாலும் காலப்போக்கில் அந்த கோவில் மண்ணுக்கடியில் யாருக்கும் தெரியாமல் புதைந்து போனது. பல நூறு ஆண்டுகள் கழித்து மன்னர்கள் வாழும் காலகட்டத்தில் கொங்கு நாட்டில் இருந்து பாண்டிய நாட்டிற்கு வியாபாரம் செய்வதற்காக அந்த வழியாக பாதை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பாதையின் வழியாக பல வியாபாரிகள் கொங்கு நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு சென்று வணிகம் செய்து வந்துள்ளனர். அப்போது ஒரு மிளகு விற்கும் வியாபாரி அந்த பகுதியில் அமைக்கப்பட்ட பாதையில் சென்று கொண்டிருந்த போது சரியாக கோவில் இருக்கும் இடத்திற்கு அருகே ஒரு நாள் இரவை தங்கி கழித்துவிட்டு பின் அடுத்த நாள் ஓய்வெடுத்து முடித்து செல்வதற்கு தயாராக இருக்கும்போது ஒரு வயதான முதியவர் இருமிக் கொண்டே வந்து, எனக்கு இருமல் அதிகமாக இருக்கிறது, உங்களிடம் இருக்கும் மிளகை எனக்கு சிறிது தாருங்கள், கஷாயம் வைத்து குடித்து என் உடலை நான் சரி செய்து கொள்கின்றேன் என்று கேட்டுள்ளார். அந்த மிளகு வியாபாரி மூட்டையை பிரித்து மிளகை எடுத்து அந்த முதியவருக்கு கொடுப்பதற்கு சோம்பேறித்தனம் பட்டுவிட்டு, என்னிடம் மிளகு இல்லை, நான் மூட்டையில் வைத்திருப்பது பச்சை பயிர்தான் என்று அந்த முதியவரிடம் பொய் கூறியுள்ளார். அந்த முதியவரும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அங்கிருந்து சென்று விட்டார். பின் அங்கிருந்து சென்ற மிளகு வியாபாரி பாண்டிய நாட்டை அடைந்தவுடன் பாண்டிய மன்னரிடம், என்னிடம் விலை உயர்ந்த மிளகு இருக்கிறது, அதை உங்களிடம் விற்பதற்காக வந்துள்ளேன், என் மிளகை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்பான். பாண்டிய மன்னரும் சரி, உன் மிளகை நானே வாங்கிக் கொள்கின்றேன் என்று நல்ல விலை கொடுத்து அந்த மிளகை வாங்கிக் கொள்வார். பின் மிளகை பார்ப்பதற்காக மூட்டையை பிரித்து பார்த்தபோது மூட்டையில் மிளகு இல்லாமல் பச்சை பயிர்தான் இருந்திருக்கும். அதை கண்டு கோபம் கொண்ட பாண்டிய மன்னன் வியாபாரியை பிடித்து சிறையில் அடைத்து, என்னை மிளகு என்று பச்சை பயிரை கொடுத்து ஏமாத்துகிறாயா என்று கேட்டு சிறை சேதம் உனக்கு உண்டு என்று அவரிடம் கூறுவார். அப்போது அந்த வியாபாரி, அரசே, என்னை சிறை சேதம் செய்து விடாதீர்கள், உண்மையில் நான் மிளகுதான் கொண்டு வந்தேன், அது எப்படி பச்சை பயிரானது என்று எனக்கு தெரியாது, நான் வந்த வழியில் ஒரு வயதான முதியவர் என்னிடம் மிளகு கேட்டார். நானோ மிளகை எடுத்து தருவதற்கு சோம்பேறித்தனப்பட்டுவிட்டு என்னிடம் பச்சை பயிர்தான் உள்ளது என்று கூறினேன். ஒருவேளை அவர் செய்த சித்து வேலையாக கூட இது இருக்கலாம் என்று மன்னரிடம் அந்த வியாபாரி கூறுவார். வியாபாரி கூறும் எதையும் மன்னர் ஏற்றுக்கொள்ளாமல் உனக்கு நாளை சிறை சேதம் உண்டு என்று உத்தரவு விட்டு விடுவார் பாண்டிய மன்னர். அன்று இரவே பாண்டிய மன்னனின் கனவில் வடுகநாத பைரவர் தோன்றி, மிளகு வியாபாரி கூறுவது உண்மைதான், அவன் என்னிடம் பச்சை பயிர்தான் உள்ளது என்று பொய் சொன்னதால் நான் அப்படியே ஆகட்டும் என்று அவனது மிளகை பச்சை பயிராக நான் தான் மாற்றினேன். நீ அந்த மிளகு வியாபாரியை விடுதலை செய் என்று வடுகநாத பைரவர் பாண்டிய மன்னரிடம் கூறுவார். இதை ஏற்றுக்கொள்ளாத பாண்டிய மன்னர், இது வெறும் கனவுதான், நீங்கள் சொல்வதை நான் எப்படி நம்புவது என்று பாண்டிய மன்னன் கேட்க, சரி என்ன செய்தால் நீ நம்புவாய் என்று பைரவரும் கேட்பார். உடனே பாண்டிய மன்னர், எனக்கு இரண்டு குழந்தைகள் உண்டு, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. எனது பெண் குழந்தைக்கு வாய் பேச வராது, அவள் ஊமை. எனது ஆண் குழந்தைக்கு நடக்க வராது, அவன் கால் ஊனமானவன். இந்த இரண்டு குழந்தையும் நீங்கள் சரி செய்து காட்டுங்கள், நான் நம்புகிறேன். நீங்கள் இருக்கும் இடத்தில் நான் உங்களுக்கு கோவிலும் கட்டுகிறேன் என்று பாண்டிய மன்னன் கூறுவான். உடனே பைரவர் சிறிது சிரிப்பை தன் முகத்தில் காட்டிவிட்டு கனவில் இருந்து மறைந்து விடுவார். பாண்டிய மன்னன் உறக்கத்தில் இருக்கும்போதே அப்பா என்கின்ற ஒரு குரலுடன் ஒரு பெண் குழந்தை பாண்டிய மன்னரை நோக்கி ஓடி வரும். தூக்கத்தில் இருந்து எழுந்து பார்த்த பாண்டிய மன்னனுக்கு ஒரு அதிர்ச்சி. அது அவருடைய குழந்தைதான். மீண்டும் சில நிமிடத்தில் பாண்டிய மன்னரின் மகனும் அப்பா எனது கால் சரியாகிவிட்டது என்று ஓடி வந்து பாண்டிய மன்னரை கட்டிப்பிடித்துக் கொள்வார். இந்த சம்பவங்களை பார்த்த பாண்டிய மன்னன் அதிர்ந்து போய் உடனே அந்த வியாபாரியை விடுதலையும் செய்து விடுவார். பின் குண்டடம் வந்து அங்கு உள்ள மண்ணில் புதைந்த வடுகநாத பைரவர் கோவிலை தோண்டி வெளியே எடுத்து எட்டு குளங்கள் எட்டு பிரகாரங்கள் கொண்ட மிகப்பெரிய கோவிலாக பாண்டிய மன்னன் கட்டுவான். ஆனால் தற்போது இங்கே ஒரு குளமும் ஒரு பிரகாரம் கொண்ட கோவில்தான் இங்கே உள்ளது. பாண்டிய மன்னன் கட்டப்பட்ட அந்த பிரம்மாண்ட கோவில் தற்போது சிறிய அளவில் சிறிய கோவிலாக நமக்கு ஒரு குளத்துடன் மட்டுமே காட்சியளிக்கிறது. இதன் காரணம் ஏன் என்று இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இந்த பகுதிக்கு குண்டடம் என்று பெயர் வர காரணம் பைரவர் அந்த கீச்சகனை கொண்டதால் இந்த இடம் கொண்ட இடம் என்று பெயர் வந்தது. அதுவே காலப்போக்கில் மாறி குண்டடம் என்று மாறிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பஞ்ச பாண்டவர்களும் இந்த பகுதியில் சில நாட்கள் வசித்து வந்துள்ளார்கள். அப்போது திரௌபதியை ஒரு அசுரன் தாக்க முற்பட்ட போது பீமன் அந்த அசுரனையும் கொன்றுவிட்டான். பீமன் கொண்டதாலும் பைரவர் ஒரு அசுரனை கொண்டதாலும் இந்த இடம் கொண்டடம் என்று அழைக்கப்பட்டு தற்போது குண்டடம் என்று மாறிவிட்டது.
எந்த ஒரு விஞ்ஞான அறிவியல் தொழில்நுட்பமும் இல்லாத அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஆணின் உயிரணுவும் பெண்ணின் கருமுட்டையும் எப்படி இருக்கும் என்பதை அந்த காலத்தில் சிற்பமாக செதுக்கி வைத்துள்ளார்கள். இதை பார்த்து ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும் வியந்து பார்த்திருக்கிறார்கள். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.